தற்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கத்தை மேற்கூடகங்கள் கூறுகின்ற பொழுது நியோ மார்க்சிஸ்ட் பிரசிடென்ட் என்று சொல்கிறார். ஆனால் உண்மையில் மார்க்சிசம் என்கின்ற சித்தாந்தத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு களப்பணியிலிருந்து பிறக்கிற சித்தாந்தம். அது எல்லோராலும் கொண்டாடப்பட்ட ஒரு சித்தாந்தமும் கூட. ஆனால் அது இப்பொழுது ஆட்சி முறைமையில் அது எந்த இடத்தில் இருக்கிறது என்கின்ற டிரான்ஸ்பேரன்சி ஒன்று தேவைப்படுகிறது.
ஆனால் நீங்கள் கேட்டது போல, அதாவது நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம், மக்கள் அந்த மார்க்சிசவாதத்தை எதிர்பார்க்கவில்லை. மக்கள் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரு ஊழலற்ற ஒரு பொறிமுறை, தற்போது இருக்கின்ற பொறிமுறையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம், அல்லது கடந்த கால அரசியல் 75 வருட அரசியலிலே இலங்கை தற்போது இருக்கின்ற இந்த நிலைமைக்கு ஒரு விடிவு, இதைத்தான் மக்கள் எதிர்பார்த்தார்கள். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அரசியல் ரீதியாக இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுடைய கோரிக்கை 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுமே மாற்ற வேண்டும் ஒரு கோரிக்கையாக கூட இருந்தது.
இருந்தது.
எனவே தற்போது அடைந்திருக்கின்ற ஒரு மாற்றம் அந்த நீண்டகால மக்கள் கோரிக்கைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்பட வேண்டும். அப்படித்தானே?
இல்லை, அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்பதை ஊழலற்ற ஒரு ஆட்சியை இயல்பாக ஜனநாயகத்தை மாத்திரமல்ல மனிதத்தை நேசிக்கிற ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகுவான். ஆனால் விடயம் அதுவல்ல. இங்கு நீங்கள் கூறுவது போல் நான் ஏன் மார்க்சிசத்தை குறிப்பிட்டேன் என்றால் அங்கு ஒரு சமூக நீதி இழையோடுகிறது. இப்பொழுது இப்பொழுது நீங்கள் அழைத்த 4 அதிதிகளுடைய கருத்துக்களை சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் தொனித்தது. வடக்கு கிழக்கில் மலையகத்தில் வாக்கு கிடைக்கவில்லை. இது எதை சொல்கிறது என்றால், ஒரு தேசமாக எங்களுக்குள் ஒரு கருத்தொருமிப்புக்கான வடிவத்திற்கு நாங்கள் இன்னும் வரவில்லை.
வரவில்லை.
அவ்வாறாக இருந்தால் சமூக நீதி எங்கோ ஒரு இடத்தில் மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையில் ஒரு சமூக நீதியும் வடக்கு கிழக்கில் இன்னொரு சமூக நீதியும் என்று கொள்ள முடியாது. மானுடத்திற்கான ஒரு போராட்டம் என்று பார்க்கின்ற பொழுது இங்கு ஏதோ ஒரு தேசமாக நாம் எங்கோ தோற்று போயிருக்கிறோம் என்று நாங்கள். ஆகவே ஏன் தோற்று போனோம் என்று பார்த்தால் எங்களுடைய கடந்த கால வரலாறுகளில் பரஸ்பரம் இழைக்கப்பட்ட அநீதிகள், அதில் நாங்கள் ஏதோ ஒரு மானுடத்தின் தோல்வியாக நாங்கள் அதை நேர்மையாக பார்க்க தொடங்குகின்ற பொழுது இன மத பிரதேசவாதங்களுக்கு அப்பால் ஒரு மெக்கானிசம் ஓரியன்ட் சொல்யூஷன் ஒன்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த
நீங்கள் சொன்னது சரி. குறிப்பாக ஒரு பல்லின சமூகம் கொண்ட இலங்கை போன்ற நாட்டிலே நிச்சயமாக அந்த மாற்றம் அவசியமானது ஒன்றுதான்.
அவசியமான ஒன்று. அதுதான் உண்மையான சிஸ்டம் சேஞ்சிற்கான தொடக்க புள்ளி என்பது என்னுடைய வாதம். அந்த புள்ளியிலிருந்து, அந்த நேர்மையிலிருந்து, அந்த வெளிப்படைத்தன்மையிலிருந்து நாங்கள் இந்த சிஸ்டம் சேஞ்ச், இந்த மெக்கானிசம், பியூரோக்ரஸியை பற்றி பேசுவோம்.
அதாவது நீங்கள் குறிப்பிடுகின்ற சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு ஊழலற்றது விடயம் மட்டும்தான் இங்கே சிஸ்டம் சேஞ்ச் அல்ல.
அது மாத்திரமல்ல அல்ல, அது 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 உதாரணமாக ஓட்டிங் பேட்டர்ன் என்று ஏன் நான் குறிப்பிட்டேன் என்றால் 2010
ஏனென்றால் குறிப்பாக நாங்கள் 4 பேரும் கதைத்தபடி அதுதான், மக்கள் அவர்களுடைய அன்றாட பிரச்சனை எது வயிற்றில் அடித்ததோ அதற்கு எதிராகத்தான் இன்று சென்று வாக்கு அளித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் கோபத்தின் வெளிப்பாடு அல்லது விரக்தியின் வெளிப்பாடு, அது நீங்கள் சொல்வது போல் உண்மையாகவே ஒரு பொறிமுறை மாற்றம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அது மக்கள் மத்தியில் ஒரு திங்கிங், அதாவது உளவியல் ரீதியாக
கோபத்தின் வெளிப்பாடு, விரக்தியின் வெளிப்பாடு, அதுதான் திங்கிங் பேட்டர்ன். அதாவது voting pattern should be the reflection of the thinking pattern.
எண்ணப்பாடு ரீதியான ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும்.
எண்ணப்பாட்டு ரீதியான மாற்றம் ஏற்பட வேண்டும். அதுதான் மெக்கானிசத்தை மாற்றம்.